கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்கர்கள் கிட்ட நம்மக்கிட்ட பிற சபையினர் கேட்குற கேள்வி என்ன அதிகமாக அப்படின்னா, ஏன் இன்னும் நீங்கள் வந்து இயேசுவை சிலுவையிலேயே வச்சுருக்கீங்க? சிலுவையில் அறைஞ்ச இயேசுவை வந்து இப்போ ஒரு கோயிலுக்குள்ளே வந்தாங்கன்னா அங்கே சிலுவை சிலுவையில் இயேசுவோடைய உருவம் இருக்கும். அவர் தான் உயிர்த்துட்டாரு, உயிர்த்ததுக்கப்புறம் இன்னும் ஏன் நீங்கள் அவரை சிலுவையிலேயே வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். இது வந்து அவங்கக்கிட்ட மட்டும் இல்லை, அதை வந்து சிலை வழிபாட்டோட சேர்த்துன்னு சொல்லுவாங்க. நம்ம சிலை வழிபாடு செய்யலைன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அது முடிவு, அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, கஷ்டம். இன்னொன்று வந்து பிற சபைகள் மட்டும் இல்லை, பிற மதத்தவர்களும் கேட்பாங்க, இயேசு நீங்கள் கடவுள்னு சொல்கிறீங்கன்னா அவர் இறந்து போனது நீங்கள் ஏன் வந்து உங்களுடைய இறந்து போன அந்த கருவியை வந்து நீங்கள் ஏன் பயன்படுத்துகிறீங்க? அது உங்களுடைய மதத்தின் சின்னமாகவே மாறி போச்சே, ஏன்? நீங்கள் அதை ஆப்போசிட்டாக தானே பண்ணணும், அவர் உயிர்த்தது தானே அவரோட உங்களோட அடையாளமாக இருக்கணும், நீங்கள் ஏன் சிலுவையை வந்து அடையாளமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு. இதை வந்து மடமையாக பல கிறிஸ்தவர்களும் கேட்குறது தான் ஆச்சரியம். இதை வந்து எப்படி அணுகலாம்? இப்போ இந்த சிலுவை அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது இது ரோமானியர்கள் அவங்களுடைய பழக்கத்தில் கொண்டு வந்த ஒரு விஷயம். இந்த ரோமானியர்கள் வந்து எந்த மாதிரி இதை கொண்டு வராங்க? இது வந்து ரோமானியர்கள்கிட்ட மட்டும் இருந்தது கிடையாது, பல கலாச்சாரங்களில் உலகளவில் பல இடங்களில் வந்து இது பயன்படுத்தப்பட்டது. ஒரு டார்ச்சர் டிவைஸாக, டார்ச்சர் பண்ணுறதுக்காக சிலுவையில் கட்டி வச்சுருப்பாங்க, இல்லைன்னா கம்பத்தில் கட்டி வை வைக்கிறது, ஆணிகளால் துளைத்து விடுறது, இதெல்லாம் பல கலாச்சாரங்கள் இருந்திருக்கு. ஆனால் ரோமானியர்கள் இதை என்ன பண்ணுறாங்கன்னா பெர்ஃபெக்ஷனை கொண்டு வராங்க. இதை வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுற ஒரு மெத்தடாகவே கொண்டு வராங்க. அதை என்னன்னு பண்ணுறாங்கன்னா, சிலுவை அவங்களோட சிலுவைகளை ஒரு தானாகவே கொண்டு போகிறது, கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவர் அவமானப்படுத்தப்பட்டு சிலுவையில் வந்து ஏதோ கயிறுனாலேயோ இல்லை ஆணிகளாலேயோ, இந்த ஆணிகள்லாம் வந்து ஆர்கியாலஜி ஆர்கியாலஜிஸ்ட் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களாக கண்டுபிடிச்சிருக்காங்க. பெரிய நீளமான ஆணிகள் அதோட கால்களையும் கைகளையும் அந்த மரத்தோடு சேர்த்து வைக்கிறதுக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு டார்ச்சர் பண்ணுற ஒரு டிவைஸ், ஒரு இதை வந்து ஏன் கிறிஸ்தவர்கள் முக்கியமாக கருதுகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இயேசுடைய வார்த்தைகள்லேயே நம்ம ஒன்று பார்க்கலாம். இயேசு என்ன சொல்கிறார்? பழைய ஏற்பாட்டில் ஒரு முக்கியமான இடத்தை கொண்டு வர்றார். அங்கே என்ன சொல்கிறாருன்னா, மோசையால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகன் உயர்த்தப்பட வேண்டும். சரி, அவர் உயர்த்தப்படுறதை வந்து சொல்கிறார். இதுக்கும் பாம்புக்கும் என்ன சம்பந்தம்? இங்கே பழைய ஏற்பாட்டில் அந்த முக்கியமான பகுதியை பார்த்தீங்கன்னா, மோசே வந்து இஸ்ரேலர்களை கொண்டு வராரு. கூட்டிகிட்டு வரப்போ இவங்க பாவம் பண்ணுறாங்க, முணுமுணுக்கிறாங்க, அதுக்காக கடவுள் வந்து தண்டிக்கிறாரு. எப்படி தண்டிக்கிறாரு? இந்த பாம்புகள் வந்து அவங்கள வந்து கொத்துது. இதுலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக அவங்க மன்றாடுறாங்க. ஆண்டவர் மனம் இறக்கப்படுகிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மோசே கிட்ட ஒரு குச்சியை எடுத்து, அந்த ஒரு கம்பத்தை எடுத்து, அந்த கம்பத்தில் வந்து உங்களை கொத்துற அதே பாம்போட உருவத்தை வெண்கலத்தில் செஞ்சு அதில் வைங்க, அதை பார்க்கிறவர்கள் யாவரும் இந்த விஷக்கடியிலேருந்து தப்பிப்பார்கள், விஷத்துலேருந்து குணமாவாங்க அப்படிங்கிறார்.
இங்கே இயேசு இதை ஏன் சொல்கிறார்? நானும் அதை போல கம்பத்து மேலே உயர்த்தப்படுவேன், என்னை பார்க்கிறவர்கள் காப்பாற்றப்படுவார்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து அப்படின்றார். இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே என்ன நடக்குது? அவங்கள கொத்துற அந்த பாம்பே அங்கே ஒரு சின்னமாக இருக்குது. அந்த சின்னத்தை பார்க்கிறவர்கள் எல்லாருக்கும் ரட்சணியம், அவங்க வந்து காப்பாற்றப்படுகிறார்கள், உடல் நலம் அடைகிறார்கள். இங்கே இயேசு என்ன பண்ணுறாரு? இறக்கிறார். அவரை பார்க்கறதுனால நமக்கு ரட்சணியமா? இல்லை. எப்படி அங்கே நமக்கு இதை புரியும், இதை வந்து ஒரு புரிதலுக்குள்ளே எப்படி நம்ம கொண்டு வருது அப்படின்னா, ஒரு அழகான ஒரு விஷயம் வந்து கிறிஸ்தவம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ மேலே உயர வேண்டும் என்றால் நீ கீழே இறங்க வேண்டும் அப்படின்னு. கீழே இறங்குறதுனா தாழ்ச்சி, தாழ்ச்சி இல்லாமல் வந்து விண்ணகத்தில் இடம் கிடையாது ஒன்று. இன்னொன்று வந்து catholic க கிறிஸ்தவத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களுடைய பயங்களையும் உங்களோட வீக்னஸை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறது. வீக்னஸ் எதிர்கொள்ளாமல் நீங்கள் வந்து கிறிஸ்தவர்களாக இருக்க முடியாது. பல இடங்கள்ல என்னன்னு சொல்லுவாங்க, பல நம்பிக்கைகளை, பல ஐடியாலஜிஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பயத்தை விட்டுட்டு ஓடுன்பாங்க. உன்னை ஏதாவது உனக்கு வீக்னஸாக இருக்கா, அந்த வீக்னஸை வந்து விட்டுட்டு நீ வந்து முன்னாடி போ அப்படிம்பாங்க. கிறிஸ்தவம் அதை சொல்லாது. கிறிஸ்தவம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நீ வந்து அந்த வீக்னஸை கண்ணுக்கு நேராக நீ பார்க்கணும், உன்னை எது துன்பப்படுத்துதோ அதை வந்து நீ பார்க்கணும். இப்போ வந்து மேலே ஏறுறது கீழே கீழே இறங்கணும் அப்படின்னா கீழே இற இறங்கி வர்றதில்லை, மாறாக உனக்குள்ளே நீ இறங்கி போகணும். உன் ஆழ் மனதிற்குள்ளும் உன்னுடைய பர்சனாலிட்டிக்குள்ளேயும் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் இறங்கி போய் உன்னை எது உண்மையாகவே துன்பப்படுத்துது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். பாவம், பாவத்தினால நம்ம வீழ்ந்திருக்கோம், பாவத்தினால வீழ்ந்திருக்கிற உலகத்தில் இருக்கோம். நம்மளுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நாம் எப்போ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்குள் ஆழமாக தான் இறங்கி செல்கிறானோ அப்பந்தான் அவன் மேலே ஏற முடியும். அவன் இறங்கி உள்ளே செல்லும்போது அவனுடைய ஆழ் மனதுக்குள்ளே அவனுக்கு உண்மையான அவனோட வீக்னஸ் என்ன, அவனை உண்மையாகவே துன்பப்படுத்துகிறது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்ச உடனே அதை விட்டுட்டு ஓடுன்னு சொல்லலை, அதை நேராக நின்று ஃபேஸ் பண்ணி அதை கண்ணில் பார்த்து உன்னுடைய வீக்னஸை நீ புரிஞ்சுக்கணும், நீ இவன் தான், நீ இப்படி தான் இருக்க அப்படிங்கிற நிலைமையை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. புரிஞ்சுக்கிட்டானா நீ என்ன புரிஞ்சுப்ப? உனக்கு ரட்சணியம் அப்படிங்கிறது தேவை, ஆனால் உன்னையே நீ காப்பாற்றிக்கொள்ள முடியுமா? இல்லை. இன்னொருத்தர் உன்னைய தூக்கி விடணும், இன்னொருத்தர் உன்னை அதிலிருந்து தப்பு வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நீ புரிஞ்சுப்ப. இது நம்ம எப்படி கிறிஸ்துவில் பார்க்குறோம்? கிறிஸ்துவுடைய பலி அப்படிங்கிறது என்னவா இருக்கு? இயேசு எப்படி இறக்கிறார்? சாதாரண இறப்பு கிடையாது, பல விஷயங்களை சந்திக்கிறார். அவருடைய நண்பர்கள் விட்டுட்டு போகிறாங்க, காட்டி கொடுக்கப்படுகிறார், துரோகம் செய்யப்படுகிறார், பொய் சாற்று பொய் சான்று அவர் மேலே சொல்கிறாங்க, பொய் குற்றங்கள் சாட்டப்படுகிறது அவர் மேலே, காரி உமிழப்படுகிறார், அடிக்கப்படுகிறார், துன்புறுத்தப்படுகிறார், அவமானப்படுத்தப்படுகிறார். அதுக்கப்புறம் சொந்த நண்பர்களே விட்டுட்டு போய் அவங்களே மறுதளித்து காம காட்டி கொடுத்து தன்னுடைய தாயார் சகோதரர்கள் உற்ற சீடர், அவர் எல்லாரும் அவர் கண் முன்னாடி வந்து அவர் அசிங்கப்படுத்தப்படுகிறார், அவங்களுக்கு துன்பம் ஏறுகிறது. இவர் என்ன பண்ணுறார்? சிலுவையை தாமே சுமக்கிறார், கசையடிப்படுகிறார், பொய்யாக அவர் மேலே பல குற்றங்கள் சாட்டப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. நடந்து போகிறாரு தன்னுடைய சிலுவையை தூக்கிக்கிட்டு. அங்கே போய் என்ன நடக்குது? மலைக்கு மேலே, மலை உச்சியில் என்ன பண்ணுறாங்க? அவமானப்படுத்தப்படுகிறார். உடைகளெல்லாம் களையப்பட்டு மனிதர் கண்களுக்கு முன்னாடி ஒட்டு துணியெல்லாம் அவமானம், அவ்வளோ பெரிய அவமானம் எல்லார் முன்னாடியும். அப்புறம் என்ன ஆகுது? கைகள் கால்களை விரித்த விரிக்கப்பட்டு ஆணிகளால் அறையப்பட்டு உடல் துன்பப்பட்டு ஒரு மனிதனான எந்த அளவுக்கு துன்பப்பட முடியுமோ அந்த அளவுக்கு துன்பப்படுகிறார். இதோடு சேர்ந்து மன துன்பங்களும் இருக்குது, சைக்கலாஜிக்கலாக துன்பங்களும் இருக்குது. நண்பர்கள் விட்டுட்டு போனது, துரோகம் செய்யப்பட்டது, அவ்வளோ துன்பங்களுக்கு நடுவில் அவர் எவ்வளோ stress and tension and trauma அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்திருக்கும். அப்புறம் என்ன ஆகுது? இறப்பையும் பார்க்குறார், இறந்தும் போகிறார். தாகம் பசி எல்லாத்தையும் பார்த்து கடைசியில் இறந்தும் போகிறார். இதெல்லாம் இயேசுடைய துன்பம் மட்டும் நினைக்கிறீங்களா? இல்லை, இது எல்லா மனிதருடைய துன்பமும். ஒரு மனிதனுக்கு, மனிதர்களாக நம்ம எல்லாருக்கும் எல்லாருக்கும் வந்து இருக்கிற மிகப்பெரிய பயம்னா என்னவா இருக்கும்? மிஞ்சி போனால் பெரிய பயம்னா என்னவா இருக்கும்? இதெல்லாமே தான். நம்மளை வந்து இன்னொருத்தர் காட்டி கொடுக்கக்கூடாது, இன்னொருத்தர் நமக்கு துரோகம் பண்ணக்கூடாது, நம்பினவன் வந்து கைவிட்டுறக்கூடாது, பசி இல்லாமல் இருக்கக்கூடாது, சாப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது, இப்படி நிறைய இருக்குல்ல. அதை விட அதுக்கு மேலே என்னெல்லாம் இருக்குது? உடல் துன்பம் வரக்கூடாது, நோய் வரக்கூடாது, மன துன்பங்கள் வரக்கூடாது, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டிப்ரெஷன் இதெல்லாம் வரக்கூடாது. கடைசியில் என்ன பயப்படுறோம்? மரணம் வரக்கூடாது, மரணத்தை கண்டு கண்டு பயப்படுறோம். இது எல்லாமே இப்போ ஒரு சிலுவையை நம்ம இயேசுவை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரியுது? அங்கே பாம்பு, அவங்கள கொத்தின பாம்பே அந்த வீக்னஸே அவங்க கண்ணு முன்னாடி பார்த்து அவங்க அதை குணமடைகிறது போல் இங்கே நாம் என்ன நடக்குது? நாம் இந்த இயேசுவை பார்க்கிறோம். இந்த இயேசுவுக்குள்ளே நம்மளுடைய வீக்னஸ், நம்ம ஆழ் மனதுக்குள்ளே தோண்டி நாம் உள்ளே சென்று பார்க்கிற பொழுது என்ன நமக்கு தெரியுது? இந்த வீக்னஸ் எல்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது. அது நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம். பார்த்து தான் நம்ம என்ன முடிவுக்கு வரோம் அப்படின்னா, அவர் தான் நமக்காக எல்லாம் பண்ணிட்டாரே, நம்ம அவருடைய இறப்புனால நம்மளுடைய பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம் அவர் பண்ணிட்டாரே, நமக்கு தேவையில்லை, நம்ம சும்மா போயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னு நினைக்க முடியாது. ஏசு என்ன சொல்கிறார்? சிலுவையை தூக்கி கொண்டு நடங்கிறாரு, தூக்கிட்டு வா, என்னைய மாதிரி சாகுங்கிறாரு. லிட்ரலாக சாகுன்னு கூட சொல்லலை, தினமும் நீ இறக்க வேண்டும் அப்படிங்கிறார். எதற்கு இறக்க வேண்டும்? பாவத்திற்கு இறக்க வேண்டும். பாவத்திலிருந்து நீ ஒவ்வொரு தடவை நம்ம ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுற பொழுதும், ஒவ்வொரு தடவை ஒரு நமக்கு பிடிக்கிற விஷயத்துலேருந்து பிடிக்காத ஒரு விஷயத்துக்கு இயேசுக்காக, கிறிஸ்துவுக்காக, நம்ம ஆன்மாவுக்காக ஏற்றுக்கொள்ளும் பொழுதும் நாம் அதான் செய்கிறோம். ஸோ இந்த சிலுவையை நம்ம இயேசு தொங்குறதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது? நமக்கு ஒரு இரட்சகர் தேவை அப்படிங்கிறது தெரியுது. கிறிஸ்துவமே அதானே. நீ பாவத்தில் வீழ்ந்து கிடக்கிறாய், உன்னை நான் தூக்கி கொண்டு மகிமையில் கொண்டு சேர்ப்பேன் அப்படின்னு இயேசு சொல்கிறார். அதான கிறிஸ்தவம். இதோடைய அடித்தளம் ஆணி எல்லாமே எங்கே இருக்குன்னா அந்த சிலுவையில் இயேசு தொங்குகிறதுலாம் அந்த இடத்துல தான் இருக்குது. அதை வந்து இவர் அழகாக சொல்லுவார் பவுலடியார், நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான்ப்பா நாங்கள் ப்ரீச் பண்ணுறோம், நாங்கள் வந்து போதிக்கிறது ஒன்று தான். என்ன போதிக்கிறோம்? சிலுவையில் அறையுண்ட இயேசுவை மட்டுமே நாங்கள் போதிக்கிறோம் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவார், இது யூதர்களுக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்குது அப்படிங்கிறார். அதே போல தானே இன்னைக்கு பலர் கேட்குறாங்க, ஆணியில் அறையப்பட்ட இயேசு இன்னும் ஏன்பா வச்சுருக்கீங்க? யூதர்கள் போல நமக்கு அது தடைக்கல்லாக இருக்குது. எதுக்கு தடைக்கல்லாக இருக்குன்னா, யூதர்கள் என்ன பண்ணாங்க? அவரை வந்து கொலை பண்ணது அவங்க தான், நம்மளுடைய பாவங்கள் தான் அவங்களை கொண்டுச்சு. ஆனால் நடந்தது நடந்தது அவங்களுக்கு அது தடைக்கல்லாக இருக்குது. எப்படி ஒரு இறந்து போன ஒரு மனிதனை வந்து நாம் கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது, இறந்து தொங்குகிற ஒருத்தரை பார்த்து இது கடவுளுடைய மகிமை அப்படின்னு நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், நமக்கு தேவை அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது. மடமைங்கிறது புரிஞ்சுக்க முடியாது. இப்போ ஒரு டைம் மிஷின்லாம் சொல்லுவாங்க, கடந்த காலத்துலேருந்து எதிர்காலத்துக்கு வர்றது, எதிர்காலத்துலேருந்து கடந்த காலத்துக்கு போகிறது, அதெல்லாம். இப்போது இயேசு முற்பட்ட காலத்திலேருந்து ஒருத்தர் வந்து டைம் ட்ராவல் பண்ணி இன்றைக்கி வராரு, ஒரு கிறிஸ்தவ catholic தேவாலயத்துக்கு வராரு. வந்து வந்து ஒரு கோயிலில் எல்லாரும் வந்து ஒரு சிலுவையில் அறையப்பட்ட மனிதனுக்கு முன்னாடி முட்டி போட்டு நிற்கிறத பார்த்தா முட்டா பயல்களான்னு கேட்பார், மடப்பயல்களான்னு கேட்பார். ஏன் எவனாவது செத்து போனவனை ஒருத்தனை தொங்க விட்டால் அவன் முன்னாடி வந்து கடவுளே என்னை பாருன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா? அவனுக்கு அது மடமை. ஆனால் நமக்கு அது ஞானம். ஏன் ஞானம் அப்படின்னா, அது நம்மளுடைய இயலாமையை காட்டுறது மட்டும் இல்லாமல் நம்ம ரட்சணியமும் அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத காமிக்குது. சொல்லலாம், ரட்சணியம் உயிர்த்தில், இயேசு உயிர்ப்பில் தானே இருக்குது, அவர் உயிர்த்ததில் தானே இருக்குது அப்படின்லாம். ஆமாம், ஆனால் பெரிய வெள்ளிக்கிழமை அப்படின்ற ஒன்று இல்லைன்னா உயிர்ப்பு ஞாயிறு இருந்திருக்காது, இருக்க முடியாது. ஸோ ஒவ்வொரு உயிர்ப்புக்கும் ஒவ்வொரு மகிமை நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்கு ஒரு இறப்பு, நாம் நம் பாவத்து பாவத்திற்கான இந்த வாழ்க்கையில் நாம் இறந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத உணர்த்துது. இதுதானே கிறிஸ்தவம். இது இல்லாமல் கிறிஸ்தவம் எங்கே இருக்குங்க? இயேசு என்ன சொல்கிறாரு? நான் வந்து இறந்துட்டு அவர் பலியினால தான் நமக்கு மன்னிப்பு, அவர் பலி மட்டும்தான், அதனால மட்டும்தான் நமக்கு ரட்சணியம். ஆனால் சும்மா அவர் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கோப்பா, வா நான் செத்துட்டேன் எல்லாம் மேலே வா அப்படின்னு கூப்பிடல. சிலுவையை தூக்கி கொண்டு பின்னாடி வா, சாவு. லிட்ரலாக சாகுன்னு சொல்லலை. லிட்ரலாக நீங்கள் வந்து செத்தாதான் நீங்கள் வந்து இயேசுக்காக போய் போதிச்சு மற்றவங்க வந்து கொலை பண்ணாதான் நீங்கள் கிறிஸ்தவர் அப்படின்னு இல்லை. மாறாக என்ன சொல்கிறாரு, இது என்ன இறப்பு அப்படின்னா பாவ வாழ்க்கையிலேருந்து இறந்து விடுதல். பாவ வாழ்க்கையிலேருந்து இறந்து விடுதல்னா ரொம்ப ஈஸின்னா இல்லை. நம்முடைய உடல் நாட்டம் எதெல்லாமோ தேடுதோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்டாப் பண்ணுறது அவ்வளோ துன்பம், அவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் பண்ண முடியுமா? அப்போ தான் உனக்கு ரட்சணியம், அப்போ தான் நீ என்னோட உண்மையான சீடர், இல்லைன்னா நீ யாருன்னே தெரியாது போ அப்படின்றார். ஸோ இப்போ புரியுதா ஏன் கத்தோலிகர்கள் இந்த சிலுவை அடையாளம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது. எந்த காரியம் தொடங்கினாலும் எதை முடித்தாலும் சிலுவை அடையாளம், முக்கியமாக திருப்பலி. சிலுவை அடையாளம் ஏன் நம்ம சொல்கிறோம்? சிலுவை அடையாளம், இந்த அடையாளத்துக்கு முன்னாடி சொல்கிறது என்ன? தந்தை மகன் தூய ஆவின்னு சொல்கிறோம். அவருடைய பெயரால். இது இயேசு சொல்லிக் கொடுத்தார். நீங்கள் ஞானஸ்நானம் கொடுக்கும்போது இந்த பெயரால் ஞானஸ்நானம் கொடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு மனிதன் பழைய பாவ வாழ்க்கையில் இறந்து புதிய பிறப்பாக அடைவது பா இந்த திருமுழுக்கில். திருமுழுக்கில் இப்படி அவன் அடைகிற பொழுது என்ன ஆகிறான்? புதியவனாக புது பயணம் மேற்கொள்கிறான். ஸோ நாம் என்ன பண்ணுறோம்? அதோடைய ஒரு அடையாளமாக, நம்முடைய திருமுழுக்கின் அடையாளமாகவும், அந்த தந்தை மகன் தூயாவின் வாழ்க்கை அவங்களுடைய உறவில் நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கான இதாகவும், நாம் என்ன காரியம் பண்ணாலும் என்ன விஷயம் தொடங்கினாலும் முடித்தாலும் ஒரு ஆலயத்தை cross பண்ணி போகும்போது அங்கே நற்கருணை இருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்தி அடையாளம் நம்ம தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமேன். இது எல்லாமே நம்மளுடைய ஒரு வாழ்க்கையின் அடையாளமாக, வெளிப்புற அடையாளமாகவும் உள்புற அடையாளமாகவும் இருக்குது. ஈவன் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னு செய்தி கேட்டாலே சிலுவை அடையாளம் வரைவாங்க. ஏன்? ஒரு அது ஒரு ஜெபம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே அவருடைய ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளும், அவர் மன்னி அவர் பாவம் செய்ததான் மன்னித்துக் கொள்ளும் அப்படிங்கிற ஒரு ஜெபமாகவும் இருக்குது. அப்புறம் நம்ம இந்த வெளிப்புற அடையாளமாக இருக்கிற இந்த சிலுவைக்கு வருவோம். ஏன் இதை சிலுவையும் சேர்த்து நம்ம இதோட சொல்கிறோம் அப்படின்னா, தந்தை மகன் தூயாவின் பெயரால் நம்ம சொல்லும் பொழுது இந்த திருத்துவத்தோடு சேர்ந்து நம்ம வாழும் அந்த மூவொரு இறைவனின் ஒன்றிப்பில் நாம் இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எய்ம், நம்மளுடைய இலக்கு. இது எங்கே நடைபெறுது? சிலுவையில் மட்டுமே நடைபெறுகிறது. சிலுவை இல்லாமல் கத்தோலிக்கம் கிடையாது, கிறிஸ்தவம் கிடையாது. அதைத்தான் பவுலடியார் சொல்கிறார். நீங்கள் எதை வேணால் நாங்கள் போதிக்கலாம் உங்ககிட்ட, ஆனால் எவ்வளோதான் கஷ்டமாக இருந்தாலும் நான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவாக தான் போதிப்பேன் அப்படிங்கிறார். நான் உயிர்த்த இயேசுவை நான் போதிக்கலை. உயிர்ப்பு உனக்கு வரும், நீ எப்போ வரும்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் வரும். ஸோ நான் இதுக்காக உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய சிலுவைகளை வாங்கி வீட்டில் வைங்க அப்படின்னு சொல்லலை, வாங்கி வைங்க.
சரி, இன்றைக்கி நம்ம கத்தோலிகர்களிடையே வந்து நிறையா பேருக்கு இந்த ஒரு இது இருக்குது. பாடுபட்ட சுரூபம்னு நம்ம சொல்லுவோம். அதை பாடுபட்ட சுரூபத்தை வாங்கி வீட்டில் வைக்காத அப்படின்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நல்ல சகுனம் கிடையாதுப்பா, இறந்தவரோட ஒருத்தர் இறந்துருக்கிறது வந்து நான் வீட்டில் இருந்தால் நல்லதா அப்படின்னு. கிறிஸ்தவத்தை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் அது ஓகே. நல்லா கிறிஸ்தவத்தில் ஆணித்தனமாக உள்ளே இருக்கிறவங்களே கேட்குறாங்களே, இறந்து போனவரோடது எப்படி வைக்கிற? அப்புறம் கேட்கல, கோயிலில் வச்சுருக்கீங்க, கோயிலில் மட்டும் இருக்கலாமா அப்படின்னு. அது கோயிலில் இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடாது, நல்லது கிடையாது. அதை முதல்ல நிப்பாட்டணும். நீங்கள் சிலுவை அப்படிங்கிறதுல இயேசுவை சிலுவையில் காணாமல் இருந்தால் எப்படி அவரோடு அவரோட மகிமையில் இணைந்திருக்க முடியும்? அவரோட துன்பத்தில் இணையாமல் இருந்தால் எப்படி அவரோட பேரின்பத்தில் இணைந்திருக்க முடியும்? ஸோ இது நம்ம இது மூலமாக நாங்கள் எப்போவுமே இயேசுவை வந்து ஆணிலேயே அரைஞ்சு வச்சுருக்கோம்னு கிடையாதுங்க. அவர் உயிர்த்துட்டார். அவர் இறந்தவரின் கடவுள் கிடையாது, உயிர்த்தவரின் வாழ் வாழ்பவரின் கடவுள். ஆனால் நாம் இன்னும் இந்த உலகத்தில் தானே இருக்கோம். நாம் இன்னும் அந்த கடவுளுடைய தெய்வீகத்தன்மையில் பங்கு கொள்ள பங்கு கொள்ள இன்னும் நாம் போகலையே. இருக்கிற பொழுது நாம் எல்லோரும் வந்து சிலுவையை சுமக்கு சுமந்து போகிறவர்களாக தான் இருக்க வேண்டும், இருக்கிறோம். சுமக்காமல் அவரோடு சேர்ந்த அந்த ஆணில ஒரு பிரபலமான ஒரு ஜெபம் ஒன்று ஒன்று உண்டு, பழைய ஜெபம் ஒன்று. அதில் என்ன இருக்குன்னா, இறைவா நற்கருணை வாங்கும்போது வாங்கிட்டு வந்து சொல்லுவாங்க, இறைவா உம் உடலோடு என்னை இணைத்து கொள்ளும். அவர் எப்படி அங்கே சிலுவையில் தம்மோட ஆணிகளோடு அணையப்பட்டாரோ என்னையும் உம் ஆணிகளோடு இணைத்து கொள்ளும். அது என்னுடைய பாவம்தான், என்னுடைய பாவத்துக்காக தான் நீ இறந்தீர், நான் ஒத்துக்கிறேன், உன்னுடைய மன்னிப்பை நான் பெற்றுக்கிறேன் இறைவா, ஆனால் உம்முடைய துன்பத்தில் என்னையும் இணைத்து கொள்ளும் அப்படின்றது கேட்குறவன் தான் கிறிஸ்தவன். ஏன் இணைத்து கொள்ளணும் அப்படின்னா, ஒரு கோதுமை மணி மடியாமல் அதற்கு உயிர் கிடையாது, வாழ்வு கிடையாது. அதே போல் நான் உம்மோடு சேர்ந்து இறந்தால் நான் உம்மோடு சேர்ந்து உயிர்ப்பில் பங்கு கொள்வேன் என்பது எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு ஜெபத்தை வைப்பாங்க. ஸோ நம்ம நற்கருணை போடும்போது இதை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். நாம் இயேசுடைய உடலோடு இணைக்கப்படுகிறோம். அவரை உட்கொண்டு நம்முடைய இதயமெனும் ஆலயத்தில் ஏற்றுக்கொண்டு அவரோடு இணைக்கப்படுகிறோம். இணைக்கப்படுகிற பொழுது நாம் அந்த சிலுவையில் இறைவனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். இருந்தால் அந்த சிலுவையில் மட்டும் இல்லை, தினமும் வாழ்க்கையில் வர சிலுவைகளும், பாவ நாட்டத்திலிருந்து வெளியே வரும்போது அத்தனை சிலுவைகள் வரும். அந்த சிலுவைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு இன்பத்தோடு இயேசுவோடு அவருக்கு அதை ஒப்பு கொடுத்து அதோடு இணைத்து கொண்டு நாம் உயிர்ப்பில் அதன் மாட்சியில் பங்கு பெற முயல்வோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்றைய கருத்து. ஸோ இது ஒன்று இதோ ஒரே ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கிறேன். என்னென்னா, அகுஸ்தினார் வந்து ஒரு ஒரு விஷயம் அழகாக சொல்வார். புனித அகுஸ்தினார் என்ன சொல்வார்னா, இயேசுவோடைய சிலுவை இருக்கு இல்லையா, அவர் அறை ஆணியில் அறையப்பட்ட அந்த திரும்ப அந்த படம் உருவம், அதை பார்த்து ஒரு மனிதன் அவருடைய துன்பங்களையும் பாடலையும் பார்த்து சிந்துகிற ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு இல்லையா, அது எதை விட மேலானதுன்னு சொல்லுவார்னா, நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக எருசலேமுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் அங்கே போய் நீங்கள் வந்து முத்தம் சேர்ந்து அங்கேருந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்து வேண்டி கொண்டு ஜெபித்து கொண்டு வ வர்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவல் கிடையாது. நீங்கள் அவ்வளோ பண்ணலாம், ஆனால் இயேசுவுடைய அந்த பாடுபட்ட சிறுவத்தை பார்த்து அவருடைய துன்பத்தோடு உங்களை இழைத்து அவர் பட்ட துன்பத்தை எண்ணி மனம் வருந்தி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அந்த கண்ணீருடைய மதிப்பு தான் அதிகமே தவிர, நீங்கள் எவ்வளோ பாத யாத்திரை அங்கே போனாலும் அவர் பாடுபட்ட இடத்துக்கே போய் உட்கார்ந்துருந்தாலும் அது உங்களுக்கு கிடையாது அப்படின்றார். ஸோ சிலுவைகளை தூக்கி கொண்டு நடப்போம். யாராவது இதுமாதிரி கேட்டாங்க, ஏன்ப்பா இன்னும் நீங்கள் சிலுவையை கோயிலில் வச்சுருக்கீங்க, இயேசு இன்னும் அங்கே அவர் தான் உயிர்த்துட்டார் அப்படின்னா, உயிர்த்துட்டாருப்பா, நான் இன்னும் உயிர்க்கலை, அவரோட பலியில் திருப்பலியில் நான் பங்கு பெற போகிறேன், அதில் பங்கு பெறலைன்னா அவரோட இறக்கலைன்னா எனக்கு வந்து நிலைவாழ்வு இல்லைங்கிறத தான் அது காமிக்குது. அதோட நான் பாவி, எனக்கு வீக்னஸ் இருக்குது, நான் எனக்குள்ளே சென்று அங்கே இருக்கிற வீக்னஸை கண்டு அதை இயேசுவிடம் ஒப்பு கொடுக்காவிடில் எனக்கு ரட்சணியம் இல்லைங்கிறதையும் காமிக்குது அப்படின்றத சொல்லுங்கள். That's all for today. Thank you. Ave Maria.